என்ன இனிமையானது, இன்றைக்கு தான் முடிக்க வேணும். ஹா, பாதியில நிக்குதாப்பா. பா, பார்க்க பார்க்கவே ஆசையா கிடக்கு. அந்த கலர் என்ன, அந்த இது என்ன, ஆ அப்படி உருவாக்கி இருக்கிறாங்களே. இப்படியாச்சும் இன்றைக்கு முடிக்க வேணும் இதை. ஏடாப்பா, நாங்கள் முக்கியமான வேலை இருக்கா போனுகள் வரும் இது. ஹலோ,
ஓ அண்ணா வணக்கம் அண்ணா.
ஆ சொல்லுங்க.
ஆ குட்டி அண்ணே.
ஓ
அந்த நேற்று கதைச்சேன் அண்ணே, அந்த ஒரு எங்களை ஊர்ல ஒருத்தன் குழப்படியா இருக்கண்ணே.
ஓ சொன்னீங்க சொன்னீங்க, நாளை நீங்களா?
ஓமண்ணா, அவன் ஒரே இப்ப மனுஷி முறை கத்தி கொண்டிருக்காதண்ணே, இவன் காசுகளும் கொடுக்குறான் இல்லையா?
ஆ தொடங்கிட்டானா சண்டே தொடங்கிட்டானா பிறகு?
ஓமண்ணா, ஒரே இது குடிச்சு கொண்டு திரியான் அண்ணா. அதான்
இந்த யோசிக்காதேங்கோ, நான் இப்ப கொஞ்சம் வேலையா நிக்கிறேன், முக்கியமான வேலையை முடிக்க வேண்டி கிடக்குது.
அந்த வர சொல்லிட்டேன் அண்ணே, வர்றான் பொருளோட
சரி, எனக்கு கொஞ்சம் நேரம் கொஞ்சம் பிரச்சனை கிடைஞ்சது, இது முடிக்க வேணும் இல்லை இவ்வளவு.
பார்த்து செய்யுங்க அண்ணா, அவன் குழப்படியா கிடக்கண்ணே.
சரி சரி அனுப்பிவிடுங்க, ஒரு ஊடு பார்த்து ஆளை இப்ப அனுப்பிடுங்க, உடனே அனுப்பிவிடுங்க. எனக்கு இந்த கணக்கு வேலையை முடிக்க வேண்டி கிடக்கு.
ஏற்கனவே ரெண்டு பேர்ட்ட கொண்ட கொடுத்துறான் அண்ணே, அவன் உருட்டண்ணே, அவங்களே சமாளிச்சு போட்டு வரான் அண்ணே.
ஆ அங்க விட்டா நீங்கள் அங்க விட்டு ஓடி வந்துட்டானே.
ஐயோ அவன் என்ன உருட்டு கதை என்ன சும்மா. அவங்க எனக்கு எடுத்து பேசுறாங்க, இப்படியப்பட்டவன் எல்லாம் கொண்டு வந்து விட்டா நாங்கள் என்ன திருப்புறோம்?
ஆட
அவ்வளவு மோசமானவன் என்ன? நீங்கள் தெரிந்தா நீங்கள் படிச்ச நீங்கள் என்ன உங்களுக்கு தெரியும்.
ஓ ஓ இங்க அனுப்புங்க அனுப்புங்க, நான் வேலையா தான் நிக்கிறேன். ஆளை பார்த்து இருக்கா, நான் ஆளை அட்வைஸ் பண்ணி அனுப்பி விடுறேன்.
அதான் அண்ணே, நான் எப்ப பார்த்தாலும் நீங்கள் எப்பயும் புத்தகம் இல்ல கோப்பியோட தானே இருக்கிறேன். நீங்கள் படிக்கிற
அதுதான் நான் எப்பயும் என்ன எப்பயும் இதோட கணக்கு வேலையில இருக்கு, அனுப்பிவிடுங்க ஆளை.
அதான் அண்ணே, எனக்காக ஒருக்கா பார்த்து செய்து விடுங்க இந்த உதவியை.
சரி சரி இப்ப அனுப்புங்க உடனே.
சரி சரி சரி.
சரி சரி. இங்கடா அப்ப நான் முடிக்கிற அளவுல போல இவங்களோட நீ தொழுக்காரி பிடிச்சு இருக்கணும் போல. அப்படியே இதை முடிச்சாதான் அடுத்ததுக்கு போகலாம்.
Jaffna மற்றும் வன்னி டிஸ்ட்ரிக்ட் முழுவதும் நம்பகமான ஃபாஸ்ட் டெலிவரி மூலம் cake, chocolate, flowers, kids toys, electronics, home essential plants உட்பட உலகின் எந்த பாகத்துல இருந்தாலும் உங்களோட அன்புக்குரியவர்களுக்கு சிறந்த பரிசுகளை அனுப்ப நம்பகமான இணையதளமா எஸ் எஸ் யாழ் டாட் காம் அறிமுகப்படுத்துறோம். பேபால், பேங்க் டிரான்ஸ்பர் போன்ற வசதிகளோட ஆர்டரை எளிதா உறுதிப்படுத்திக் கொள்ளலாம். மேலதிக தகவல்கள் மற்றும் ஆர்டர்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியுற இலக்கத்தை தொடர்பு கொள்ளுங்க.
அப்பாடா.
ஆமாட, இதுக்கு ஒரு பாதை கிடக்கடாப்பா. ஆ, இதுதான் ஆளுண்ட வீடு. ம் சே, அவனும் மாதத்துக்கு மாதம் ஒவ்வொரு ஆக்களா அனுப்புறான் அனுப்புறான். அதுகளும் சவங்கள் அங்கே இருந்து கொண்டு அதை செய்யாத இதை செய்யாத இப்படி வாழணுமென்று கருத்து. இது எல்லாத்தையும் கேட்டு கேட்டு மனுஷட்ட காதடைச்சி போட்டுதாப்பா. ஐயோ, இவன் என்னத்தை வெட்டி பிடுங்க போறான் அடுத்தவன். ஆமா, கேட்டுட்டுதோ. ம் ஓ, படிப்பு நல்லா படி.
ம் இருங்க அப்ப, இருங்க.
ஆ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம். இருங்க இருங்க.
ம் கீழே இருக்கவோ?
இல்ல இல்ல கீழே இல்ல, இங்க இங்க இது போட்டு கிடக்கு.
ஆ, இந்த ஸ்டூல் கிடக்கு.
இங்க
கண்ணு மங்கி போச்சுங்கோ, ஸ்டூல் கிடக்கிறதுன்னு தெரியும் இல்லை.
என்னண்டா அப்பன், நான் நேரடியா இல்ல நான் நேரடியா விஷயத்துக்கு வாரேன்.
அப்பா, ஆமா, என் பேர் அப்பன் இல்லை, என் பேர் இல்லை இல்லை. நீங்கள் முதல் விளக்கம் கேட்க வேணும். என்ன என்னை ஒருத்தன் விளக்கம் இல்லாத இதுக்கு அனுப்பி போ.
எல்லாம் கேட்க
என்ன விளக்கங்களும்
எனக்கு நேரம் இல்லையப்பன், நிறைய வேலை முடிக்க வேண்டி கிடக்குது. பாதியிலே முடிச்சிட்டு இருக்கிறேன். இப்ப இப்ப நீங்கள் வர போறீங்களா?
நீங்க மிச்சத்தை முடியுங்க, நான் கொஞ்சம் வேலை செய்ததா
ஆஹ் இது இது இதெல்லாம் தொட தொடக்கூடாது, இது எல்லாம் தொடக்கூடாது. இது வந்து இதுகளெல்லாம் வந்து புனிதமான இடம்.
இதோ
நீங்கள் வந்து நிக்கிற இடம் வந்து புனிதமான இடம். ஒரு முக்கியமான நபரோட சந்திக்க வந்திருக்கின்ற ஒரு நினைப்பு இருக்கவன்
இருக்கு. யார் அது முக்கியமான?
நான் தான்.
நீங்களோ?
நான் என்னோட வந்து இந்த இந்த கிரந்தங்கள் விடக்கூடாது.
இல்ல எனக்கு இல்ல, எனக்கு கோப்பரேஜல்ல சில பகுதிகள் சொல்லி தரவங்கள், அதுகளை வச்சு நான் ஆ அங்க அங்க
அத அங்கேயே வச்சிரும், அங்க கோஆபரேஷனோட வச்சிரும்.
வாசல்ல பூட்டி போட்டு வந்துடும். சரி, ஆ சரி.
விளங்கானே, என்னையும் உங்களை மாதிரி கதைக்க வைக்க கூடாது.
ஆ, நான் கணக்க கதைக்கிறேன், என்ற கதை கொஞ்சம் குறைவு.
விளங்கானே, எனக்குன்னா நான் இங்க இவ்வளவு இங்க இவ்வளவு முடிக்க வேணும். இது முடிச்சு இது முடிச்சு இதெல்லாம் முடிக்க வேண்டி கிடக்கு.
ஆ ஆ
நாலு மணிக்கு இடையில முடிக்க வேணும். விளங்கானே,
எனக்கு நேரம் போடும் பிறகு பூட்டி போடுவாங்க ரெண்டு மணிக்கு.
என்னது என்ன என்ன ரெண்டு மணிக்கு என்ன?
ரெண்டு மணிக்கு கோஆபரேஷன் பூட்டிடுவாங்க. ஒரு பின்னேற கல் எடுத்து வைக்க வேணும் நேரத்துக்கு போய். நீங்கள் எத்தனை மணி என்று பாருங்கோ, சரியா ரெண்டு மணி என்றா எனக்கு சொல்லுங்க, நான் போகணும். அப்ப
எனக்கு
உங்களுக்கும் வேணுமா? உங்களுக்கும் கிடக்கு அங்க வேணுமெண்டா ஒரு அரை போத்தில் எடுத்து தரலாம்.
அது இல்ல
அது இல்லையோ? அப்ப வேற போத்தில் கொஞ்சம் பெரிய போத்தில் எடுத்து தரேன் வேற.
அது இல்லடாப்பா.
அது இல்லாட்டி கசப்பி விடுங்க.
கண்டது கிடையே இந்த குப்பை சவங்களெல்லாம் நீ பாவிக்கிறான்னு எனக்கு விளங்கும் இந்த கதையிலே.
ஆ,
நான் வந்து ஏற்கனவே எனக்கு வீட்டுக்கு எதிராக இருக்கிறவனை திருத்தி இப்ப அவன் டையெல்லாம் கட்டி கொண்டு ஒரு ஒரு நல்ல வேலையில இருக்கிறான்.
திருப்தி நல்ல வேலை.
அப்படி நீயும் இருக்க வேணும் என்றுதான் என்னுடைய ஆசை.
ம்
அப்படி இல்லாட்டியும் வீட்டுக்கு ஒரு நல்லவனா, சமூகத்தில் ஒரு நல்ல மனிதனா, அப்படி எடுத்துக்காட்டா இருக்கவன்.
ம் ஆ, அப்படி நானும்
மற்றவனுக்கு தீங்கு விளைவிக்க கூடாதாப்பா,
கடைசி வந்தும் கூடாது.
அது கூடாது.
நானும் அப்படித்தான் நினைச்சேன்.
சமூகத்துல மற்றவன் பார்க்க பொறாமப்படுற மாதிரி, அட பிச்சு மணியோ, அட அக்குட்டியோ, அப்படி இருக்கவன்.
ஆ ஆ, பாத்தீங்களா?
விளங்கு. குடி குடிக்க இருக்குமடாப்பா.
அது குடி குடியே கெடுக்கும்.
அதுதான் குடி குடிய கெடுக்கும்.
நான் வடிவா வாசிக்கிறேன். நான் எல்லாத்துலயும். ஓ
எனக்கு உன்னோட கதைச்சு சுழண்டு போச்சு.
உங்களுக்கு வருது இல்ல? ஓ ஆனா என்ன போத்துல இதுகள் எல்லாம் மொழி கிடக்குற பட்டியல்ல எழுதுறெல்லாம் பாய்ச்சி போட்டு தான் குடிக்கிறோம்.
அடே அதெல்லாம் கிடக்கிறப்ப புரியண்டாப்பா குடிக்கிற
அது கஷ்டம்,
என்ன கஷ்டம்?
சரியான வீட்டு கஷ்டங்கள் எல்லாத்த. நான் சின்ன வயசுல எங்களுடைய அப்பா அம்மா உங்களை மாதிரி ஒரு நல்ல ஆளா வரணும்னு சொல்லித்தான் என்ன படிப்பிச்சேன்.
சரி சரி, உண்ட கதையை சொல்லு.
எனக்கு படிப்பு வேற இல்லை.
சரிடா, அப்ப உண்ட கதையை ஆரம்பத்துல இருந்து சொல்லு, என்ன பிரச்சனைன்னு போல் கேட்போம்.
என்ற கதையை நான் இதோட நானூற்றி எழுபத்தி நாலாவது தரம் சொல்றேன்.
ஓ அறிஞ்ச நான் அங்க உன்ன ரெண்டு மூணு தரம் விட்டாம், அங்க இருந்து ஓடி வந்துட்டியா நீ?
ஆ ஓ அதான் அதான்
அது அது பிழையான விஷயம் இல்ல. ஆ ஒரு இடத்துல நம்பிக்கொண்டே விட்டாடாப்பா, அவன் சொல்றதை கேட்க வேணும். அந்த மருத்துவங்களை வடிவா செய்ய வேணும்டாப்பா. அவங்க ஒரு மினக்கட்டுறாப்ப கஷ்டப்பட்டு உங்களோட நிலையங்களுக்கு அனுப்பினா அங்க போய் நீ நில்லுங்கொண்டாப்பா. ஏன் அங்க சர்றண்டு ஓடி வாரிய?
அவர் அங்க இப்படியே கத்தால நாலு மணிக்கு எழுப்புறார், மருந்து போடுறார், ஊசி போடுறார், ஏதோ அழுகல் அழுகல் மருந்துகள் கேட்கிற மருந்து எல்லாம் தெரியுது.
அவங்க தங்கட வேலையை செய்வாங்க. நானாப்பா நீ இப்ப வாருக்கோ கோஆபரேஷனுக்கு போறக்கு நேரம் சொல்லிக்க துடிச்சு கொண்டு நிக்கல. அதே மாதிரி அவங்க நல்லது செய்கிறாக்காண்டி. அடே குடி குடிய கெடுக்க விளங்கின உனக்கு நீ குடிக்க கூடான்னு தெரியாம இருக்கிறியடாப்பா. சரி, ஏன் ஓடி வந்த நீ அங்க இருந்து?
அங்க அவங்களோட அரியணம் தாங்கலாம கிடக்கு.
என்ன அடி என்ன படுத்தினவங்களோ, என்ன உன சாப்பாடு தானே ஆகட்டவங்களோ, அடிச்சவங்களோ, அப்ப என்ன பேசினவங்களோ, அப்ப என்னடா செய்தவங்க?
இல்ல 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 அவங்களும் ஒரு அரைப்பத்தில் கல்லு கூட வாங்கி தராங்க இல்லையா? அங்க போயிருக்கு, நாங்க என்ன செய்யறது?
அடே அந்த நிலையம் அதுக்கு தாண்டா வச்சிருக்கடாப்பா. அங்க நீங்கள் போத்தலோ குடிவானமோ உந்த உற்சாகமானோ ஒன்றுமே கொண்டு போயிடாடாப்பா.
அங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அதை மறைக்க பண்றதாடப்பா அங்க ஒண்ணு எடுபடுது.
அந்த ஏரியால நிறைய ஆட்கள் இருக்காங்க, அந்த நிலையத்திலே நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஓ ஓ
அதுக்கு ஒரு பாரத் திறந்தா சூப்பரா ஓடும், வேகமா ஓடும், முழு குடியாரனும் அங்கான் இருக்காங்க.
அப்ப எனக்கு கோபம் வரும்.
ம் ஆ
சரியோ? எனக்கு சரியான கோபம் வரும்.
இல்ல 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 வேண்டாம்.
அந்த கோபத்தை எல்லாம் கட்டுப்படுத்தி உள்ள அமுக்கி அமுக்கி
ஆ ஆ வச்சிருக்கிறீங்க.
இப்ப நான் இது முக்கியமான முடிக்க வேண்டி கிடக்கு.
ஆ ஆ நானும் கொஞ்சம் முடிச்சு பார்த்தேன்.
அந்த நேரத்தில் ஆஹா அந்த நேரத்துல வந்தபடியா தான் இப்ப நான் ஓமன்னு சொன்னா உன்னை திருத்துறதுக்கு.
ஆ ம்
சரியா? நான் ஏற்கனவே திருத்தி இருக்கிறேன்.
ஆ
ஊர்ல கேட்டா சொல்லுவாங்க எப்படிப்பட்ட ஆள், இவர்கிட்ட போனா என்ன நடக்கும்.
ம் ம் நீங்க திருத்துற, நீங்களோ மெக்கானிக் போல கிடக்கு.
ஓ அப்படி
சரி சரி, எனக்கு இதை தாங்க, நான் கொஞ்சம் படிச்சு பார்ப்போம். நானும் படிப்பேன், ஏன்னா கொஞ்சம் வாசிக்க தெரியும்.
சரியா?
நீங்கள் வந்து கணக்கு கதை
அடே நீ இது வாசிச்சு இதெல்லாம் படிச்சிருந்தேன்டாப்பா இப்ப என்ன மாதிரி ஒரு நல்ல நிலையில நல்ல ஒரு ஆபீசரா ஒரு நல்ல வேலைத்தளத்துல இருந்திருப்ப.
ம்
நீ இப்ப எத்தனை பேர் பத்து பேருக்கு நீ எடுத்துக்காட்டா இருந்து பத்து பேரை நீ திருத்தி இருக்க வேணும்.
இந்த கதை எனக்கு முன்னூற்றி நாற்பத்தி ரெண்டு பேர் சொல்லி போட்டாங்க. நான் இன்னும் திருந்த இல்லை. நீங்கள் எல்லாரும் வாரம் எல்லாரும் கருத்து கருத்தா சொல்றீர்கள், எத்தனை ஆயிரம் சொல்றீர்கள், மது போதை ஒழிப்போம் என்றீர்கள், பிறகு பார்த்தா குடி போதை குடும்பத்தை கெடுக்கும் என்றீர்கள், பிறகு பார்த்தா போதை இல்லாத சமூகத்தை கட்டி எழுப்புவோம் என்றீர்கள்.
அடே ஓமடாப்பா, அத ஓமடா கட்டி எழுப்ப வேணும், மீண்டெழுப்ப வேணும், ஆக்களை திருத்த வேணுமடா.
எல்லாம் சொல்லி என்ன காது புளிச்சு போச்சு. நீங்கள் இனிமேல் ஒன்றும் சொல்லாதீங்க.
அடே சொல்லாட்டி திருந்த மாட்டாங்கடா.
நீங்கள் உங்கள்கிட்ட கிடக்கிற இந்த ரெண்டு புத்தகத்தை தாங்க, நான் படிச்சு திருந்துறேன்.
இதுகள் இப்ப நீ படிச்சவன கேறாது. நீ முதல் வந்து அதுல இருந்து விடுபட்டு வர வேணும், அதுல இருந்து மீண்டெழ வேணும், அதை மறக்க வேணும்.
ஏ
வீட்டோட ஒரு அந்நியோன்னியமா வீட்டை பார்த்து வீட்டுக்கு ஒரு சிறந்த ஒரு ஒரு குடிமகனா இருக்க வேணும்.
சரி, வீட்டுக்கு ஒரு குடிமகனா ஒன்று இருக்கிறார். அதுகள் அங்க பொல்லாத நாய்கள், அதுகள் அதுகளை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறீர்கள்.
ஏ
அதுகள் ஆ அதுகள் எங்க பாருங்க, வீட்டை நான் போனாலே எரிஞ்செரிஞ்சு விழுகுகள்.
ஏன் எரிஞ்சு விழுது?
ஒழுங்கா சமைச்சு தருதல் இல்லை.
ஒரு நல்ல அப்பனா இருந்தா அந்த பிள்ளை எத்தனை பிள்ளைகள் உனக்கு?
நாலு பொம்பளை புள்ளி.
நாலு பொம்பளை பிள்ளைகளா பாருடா, கடவுள் சொர்க்கம் மாதிரி நாலு பொம்பளை பிள்ளைய படிவான பிள்ளைகளை நான் பெத்து தந்து கிடக்கு.
ஓ
நீ என்ன செய்ய வேணும்? அந்த பிள்ளைகளுக்காண்டி உழைச்சு உழைச்சு ஆஹ் பிள்ளைகளை பார்க்க வேணும்டாப்பா. பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல அப்பனா இருந்தா பிள்ளைகள் போய் பள்ளிக்கூடத்தை நிமிந்து நிக்குமடாப்பா. நீ குடிச்சு போட்டு ரோட்ல விழுந்து கிடந்தா பிள்ளைகள நிலை என்ன?
அது வீடு.
ஆஹ் மனுஷன் நிலை என்னடாப்பா? ஏன் நீ அப்படி இருக்கிற? பொம்பளை ஏன் அழுகிற? அடே ஏன் அழுகிற? ஏன் அடே அழாதீராப்பா, அழாதீராப்பா. சரி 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 சரி, என்ன பொம்பளை பிள்ளையில பிறந்து விட்டு அழுகிறியே? அப்ப
அதுக்கு நான் அணுகாலம் அலையல,
அப்படாப்பா
கஷ்டம் விட்டு
என்னடா கஷ்டம்? நீ குழப்ப தொழில் செய்யறியல்லோ?
நான் நான் தொழில் செஞ்சு உழைச்சு கூலி வேலை.
என்ன தொழில் செய்யற? கூலி வேலை.
ஓ
சரிடாப்பா, கூலி வேலையில இருக்க நல்லா இருக்கிறான் தானேப்பா.
நான் மூவாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குறேன்.
பிறகு என்ன? ஆ என்ன உடனே என்ன அப்ப மிச்சம்
அதுல முந்நூறு ரூபாய் கொண்டு போய் வீட்டை கொடுக்குறேன். ஆ முந்நூறு ரூபாய் வீட்டை கொடுத்துருவேன். மிச்சம் எனக்கு காணாது. நானுமே மிச்சக்கவர காப்பத்தில் ஆயிரமா விற்கிறாங்க, முழுப்பத்திலே மூவாயிரத்தி அறுநூறு.
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் என்னடாப்பா செய்யற நீ?
என்னண்டு காணும்? அறுநூறு மிஞ்சது இல்லை, மிச்சம் கடன் வாங்கி வாழ வேண்டி கிடக்கு.
அடே குழப்பமா கிடக்கு. நீ ஒரு தெளிவா சொல்லு. ஒரு நாளைக்கு மூவாயிரம் ரூபாய் சம்பளம் உனக்கு, முந்நூறு ரூபா கொண்டு வந்து மனுஷிட்ட கொடுக்குற, அது ஒரு சதத்துக்கும் காணாது. முந்நூறு ரூபால மனுஷி என்னடாப்பா செய்வான்? என்ன பான் வாங்கி சாப்பிடுறது இல்ல கேட்கிறேன்.
என்ன செய்வாள படுத்து விடடா. முந்நூறு ரூபாயில அவளை என்னென்ன எல்லாம் செய்கிறாள் வீட்டை.
என்ன செய்யற முந்நூறு ரூபாய்?
எனக்கு இப்ப தெரியாம மேக்கப் செட்டுகள் மேக்கப் சாமான்கள் வாங்குறான், லிப்ஸ்டிக்குகள் ஐப்ரோக்கள் அதுகள் இதுகள். சாரி ஆன்லைன்ல எடுத்திருக்கிறாளப்பா. சாரி முன்னு சரி, அதை எத்தனையோ அதுக்கு எடுத்திருக்கிறாள்.
முந்நூறு ரூபாக்கும். ஆ
ஆன்லைன்ல போட்டு ஏதோ மஞ்சள் கலர் சாரி வேணுமென்று எடுத்தாள்.
ஓ
அது வருது நாவல் கலர். அதுக்கு ஒரு கதையும் இல்லை. ஒன்று என்ன கேட்டா ஒரு கதையும் இல்லை. லிப்ஸ்டிக் அங்க போயிட்டா கிடக்கு. அது சனியன்கள் நாலு பொம்பளை பிள்ளைகளும் அதுகளும் சேர்ந்து சப்பி சப்பி திண்டாங்க.
அட உண்ட பிள்ளைல ஏனா சாப்பிடுற லிப்டிக்கு?
எல்லாம் சப்பி வச்சு கிடக்கு. யாருக்கு தெரியும்? அதைத்தான் கேட்க வேணும். இது இதுவெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓ
பிறகு பார்த்தா அங்கே ஏதோ அந்த இந்த கறியா, பிறகு ஏதோ ஏதோ குழம்பு கறியா, பிறகு ஏதோ பொரிச்ச மீனா அவிச்ச முட்டையெல்லாம் வந்து அதுகளையும் வாங்கி வீட்டை இறுக்கி போட்டு இவ்வளவு செய்து அந்த சனியன்கள்.
அடே எல்லாத்தையும் உனக்கு தானே செலவு. ஓ
நான் அன்றைக்கு ஒரு அரைப்பத்தை கல்லை வச்சு கொண்டு ஒரு நெத்தலி பொறிச்சுத்தான்னு மாட்டுதான். அப்ப இது என்ன கதை? இது கதையோ கேட்கிறேன். ஆ
அடே உண்ட மனுஷி தாண்டாப்பா எனக்கு கோல் அடிச்சவனுக்கு சொல்லி கிடக்குது. அவரோட பெரிய ஆக்கினியா கிடக்கு.
ம்
முந்நூறு ரூபா நீ எனக்கு பொய் சொல்லக்கூடாது. நீ இப்ப ஒண்ணு சொல்லி போட்டு புறம் அங்க குடிச்சு போட்டு வேற வா என்ன மாதிரி பொய் சொல்லி இருக்கிற நீ. எனக்கு எனக்கு
நான் அப்படி போய் சொல்லி பழக்கம் இல்லை எனக்கு.
தம்பி நீ மற்ற நிலையங்கள்ல போய் காட்டின மாதிரி இந்த அக்குட்டிக்கு போடா விடையலாது.
அவைகள் தான் போய் போய்
திருக்கீஸ் விளையாட்டு விளையாடக்கூடாது.
நான் உண்மையா போய் சொல்றேன்.
முந்நூறு ரூபாய் எந்த வீட்டுக்கு முந்நூறு ரூபா காணும்?
அத கதையா
அடே முந்நூறு ரூபாய்க்கு என்ன சொல்லு? முந்நூறு ரூபாய்க்கு என்ன சாமான் வாங்குவானி? நானும் இவ்வளவு சொல்றேன் கோமரம் கோமரம்னு சொன்னாலும் உனக்கு.
முந்நூறு ரூபாய் கொண்டு பத்து கல்லு வாங்கலாம் தெரியுமா? அந்த கதை நான் மினக்கட்ட கொண்டே கொடுக்குறேன்.
அட மடே அப்படின்னு ஒன்றரை போத்த கல்ல குடிச்சு போட்டு மிச்சம் ரெண்டாயிரத்தி எழுநூறு வீட்டை கொண்டே கொடுத்துலாம். எனக்கு நீ கிளம்புற, எனக்கு அறிவிலே ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபா தான், ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபா நீ குடி குடியில குடிச்சு போட்டு வண்டி என்ன போட்டு வீட்டுக்கு கொண்டு முந்நூறு ரூபா கொடுத்து முந்நூறு ரூபாயில என்ன பருப்பால வாங்குறது?
அவன்
ஒரு ஒரு கிலோ அரிசி என்ன விலை விற்குது, தேங்காய் என்ன விலை விற்குதுடா? ஒரு நாளைக்கு எவ்வளவு காசு உனக்கு? மூன்று நாலு பிள்ளைகளை பெத்து போட்டு போட்டு பிள்ளைகளுக்கு யாரு சமைச்சு கொடுக்குறது?
நீங்க கோவப்படாங்க.
பக்கத்து வீடு வாங்க கொடுப்பாங்க.
நீங்க ஏன் இவ்வளவு கோவப்ப இவ்வளவு கோவப்பட்டா கொலஸ்ட்ரால் வரும், பிறகு என்ன அதுக்கு என்ன பேர், எனக்கு ப்ரெஷர் வரும், எல்லாம் வந்து ஆள் முடிஞ்சிடும் தெரியுமா?
பிச்சை எடுக்கிறானா? அப்ப
நான் இதுவரை வரக்கூடாது, டிப்ரெஷனை குறைக்கணும் தான் நானே இது வாங்கி அடிச்சு கொண்டிருக்கேன். நீங்கள் கோவப்பட்டு கத்தி உங்களுக்கு வருத்தம் வந்தா அப்புறம் யார் பாக்குறது?
இல்ல, நான் சொன்ன அந்த ஆரம்பத்திலே எனக்கு கோபம் வரும்.
அவசரப்படாங்க, பேசாம இருங்க. ஆ நான் நீங்க நீங்க சொல்ற மாதிரி நான் போய் சொல்றேன் இல்ல, எங்கட மனுஷன் அதெல்லாம் போய் சொல்லுது.
அடே ஓ
நான் வரையில வீட்டை வந்தா எனக்கு என்ன நடந்தான்னு தெரியல.
ஆ
காலம் எழும்பி பார்த்தா கை காலெல்லாம் வீங்கி போய் கிடாக்கு.
ஏ
நொறுக்குற அளவை போட்டு வரையிலே கட்டிக்கிற அளவு வீட்டுக்காரன் போட்டு அடி அடியான்னு அடிச்சு போட்டு அட்டைக்கு முட்டாள் அடி ஒன்று முதுகு முதுகெல்லாம் புளிச்சு போட்டு நொறுக்குறா போட்டு.
ஆர் ஆ அடே நீ அப்ப
அப்புறம் காலம் எழும்பி கேட்டா உங்க ஆறு அடிச்சது உங்களுக்கு, நீங்கள் வரையில அலம்புரியல், உங்களுக்கு ஒரு தடவை அடிக்கலன்னு புழுவுற ஆளு.
அப்படி
ஆனா கை காலெல்லாம் வீங்கி கிடக்கு, சரம் அங்க கிடக்கு, ஷர்ட்டு கிழிஞ்சு இங்க கிடக்கு.
நீங்கடா
அது என்ன நடக்குது? நான் அதை கண்டுபிடிக்கணும் முதலாவது.
நீதான் ஒரு வேளை ரோட்ல விழுந்து உருண்டு உருண்டு அடி வாங்கி கொண்டு போய் வீட்டை போய் படுத்தியோ? ஆ
நான் இவ்வளவு பதினஞ்சு வருஷமா தவண்டனாலும் போய் படுத்துவேன் வீட்டை தெரியும்.
அடே பதினஞ்சு வருஷமா ஏன்டா குடிக்கிறா நீ? வாழ்ற என்னத்துக்கு ஏன் வாழ்ற நீ?
சரி விடுங்க.
இல்ல கேக்குறேன், அப்ப நான் கோவப்பட இல்ல, ஏன் வாழ்ற அதை மட்டும் சொல்லு.
ம்
நீ என்னத்துக்கு வாழ்ற அதை சொல்லு. எனக்கு இது முடிக்க வேணும்.
ம் நான் கொஞ்சம் முடிச்சு நான் கொஞ்சம் முடிச்சுட்டு தான்
விளங்கான இவ்வளவு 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 கிடக்கண்டு வேற இவ்வளவு இவ்வளவு முடிக்க வேணும். இதெல்லாம் விளங்காடாப்பா.
இப்ப சேர்ந்து முடிப்போம்.
அடே இதுகளெல்லாம் ஒரு புனிதமான ஆளோட புனிதமான இடத்துல வந்து கதைக்கிறானாப்பா.
ம் அதான்.
எனக்கு நீ ஒரு நல்ல மனிதனா, ஆத்ம ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் திருந்தி புள்ள குட்டியோட சந்தோஷமா இனிமையா வாழ வேணும்டா.
ம் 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 ம்
ஆ குடிச்சு கொண்டு இருந்தியனா முந்நூறு ரூபா கொண்டு கொடுத்தா புள்ளைகளும் பாவம் மனசையும் பாவம். அதுகள் விரத்தில் எதுவும் எதுவும் தவறான முடிவெடுத்தா உன்ற நிலை என்ன?
மற்றது ரெண்டு மணியானா சொல்லணும் இடைக்கு.
ஏன்
நான் முதலே சொல்லி போட்டல இருந்தேன், நான் ரெண்டு மணிக்கு சொல்லணும், நான் போகணும் போறேன் ரெண்டு மணிக்கு.
அடே இவ்வளவு சொல்லியடா எனக்கு நான் இவ்வளவு நேரம் கதைக்கிறேன் இல்ல, என்ன நீ குடிக்காம இருந்தா நான் சந்தோஷப்படுவேன் முதலாவது.
ஆ ம்
விளங்கானே இண்டையில இருந்து குடிய விடப்பன்.
ஆமாம். ம்
பிள்ளைகளுக்கு கொண்டு பிள்ளைகளை பார், பிள்ளைகளை டியூஷனுக்கு ஏத்தி விடுறாப்பா, பள்ளிக்கூடத்துக்கு கொண்டே விடுறாப்பா, ஒரு நல்ல அப்பனாயிரப்பா.
ம் சரியப்பா, நீங்கள் விடுங்க அப்பா, நான் போட்டு வரேனப்பா. எனக்கு இந்த புத்தகத்தை தாங்க, நான் வீட்டை உடனே படிக்கிறேன்.
இதுகள் இதுகள் தொடக்கூடாது, இதுகள் நாங்கள் முடிக்க வேண்டியது.
ஆ
நீங்கள் அந்த நேரம் படிச்சிருந்தீங்கன்னா அப்ப எங்களை மாதிரி காலாட்டி கொண்டு நல்ல நிறைய பேருக்கு அட்வைஸ் பண்ணி கொண்டு நல்லா வாழ்ந்திருக்கலாம்டாப்பா.
ம் சரி விடுங்க.
ஆ
நான் இப்போ உங்களை உங்களோட நீங்க உங்களோட அறிவு எனக்கு பாதி வர வரும். நீங்கள் இந்த புத்தகங்கள் எல்லாம் படிச்சுதான் அறிவா இருக்கிறீங்க.
அதுகள் இப்ப எடுத்த பாட்டுக்கு வராடாப்பா. முதல்ல குடிய விடு, இந்த கோஆபரேஷனுக்கு போறதை விடு, வாருக்கு போறதை விடு, கசிப்பு குடிக்கிற கண்ட நின்ற எல்லாத்தையும் குடிக்கிறதெல்லாம் விடப்பா.
ம் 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 ம்
எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு நல்ல மனிதனா நல்ல மானுடனா நீ வாழ பழகு.
மானுடன்
குடி குடிய கெடுக்கும்டாப்பா. ஆஹ் உடல் நலத்துக்கு கேடுடாப்பா.
தீங்கு விளைவிக்கும்.
விலங்கு பாத்தியோ இதெல்லாம் பாத்துருக்கிறேன், எங்க படத்துல பாத்துருக்கேன், தியேட்டர்ல போய் பாத்துருக்கேன், அது வேற.
அதான் ஓ அதுல போட்டுட்டு அடுத்த சீன் இருந்து அடிக்கிறாரு.
ஆஹ் குடிச்சு போட்டு நீ சேர்ந்து அடிக்கிறது. எனக்கு கோபம் பேரும் சொல்லி கிடக்கு.
சரி சரி சரி.
ஆஹ் ஆறாது போற போற.
ஆ எனக்கு இந்த புத்தகத்தை தாங்க. ஆ
நீ எனக்கே சொல்லப்பா வாரன். இங்க தம்பி இதில் எடுக்க கூட ஒரு நிமிஷம் போறோம்.
ஓ இங்கே நான் ரெண்டு மணிக்கு போகணும்.
ஏ அஞ்சு நிமிஷம் இரு, நான் ஒரு அஞ்சு நிமிஷம் உன்னோட கதைக்க வேணும்.
அவசரம். ஆ ஆ
கதைச்ச பிறகு நீ குடிக்கிற பிறகு சிந்திக்க மாட்ட.
ஆ சரி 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 சரி.
அவ்வளவுத்துக்கு கதைகள் இருக்கு பொறுவாரன். இதுவெல்லாம் தொடக்கூடாது, சரியா?
ஆ ஆ நான் தொடையில.
தொடக்கூடாது. இதுகளெல்லாம் முக்கியம். நான் முடிக்க வேண்டிய விஷயங்கள் கதைக்க கிடக்கு, தொடக்கூடாது, சரியோ?
ஆ சரி ஓகே.
ஜோசி, நீ ஏன் வாழ்றாய்?
ஓ சரி. ஆ ஆ
பிள்ளைகளை என்ன செய்ய வேணும்? எப்படி குடிக்கா விடா பண்றது, மறக்கிறது, இனி அடுத்த வேலை என்ன செய்யணும், மனசுக்கு எவ்வளவு கொடுக்க வேணும்?
ம் ஆ ஆ ம்
முன்னூறு எல்லாம் கொடுக்க கூடாடா, பாம்படாப்பா.
ம்
உன்னை நம்பி தாண்டா மனுஷி பிள்ளைகள் இருக்கிறா.
அப்போ இனி கொஞ்சம் முந்நூற்றி ஐம்பதா கொடுப்போம்.
கோபம் பேரும் சொல்லி கிடக்கு, சரியா?
ஆ சரி சரி போய் வாங்க போய் வாங்க. ம் சரி சரி.
போற போற வார தொடப்படாது ஜோசி.
ம் ம் சார் அந்த ஆளை பார்த்தீங்களோ? ம் எவ்வளோ ஒரு தங்கமான மனுஷன். அந்த அளவு குடியண்டா என்னன்றே தெரியாம இருக்குது.
ஓ என்ன என்ன உங்களோட மகனுக்கு பிரச்சனையே பின்ன இரவருக்க வர சொல்லுங்க. இப்ப நான் வேலையா நிக்கிறேன், இன்னொரு ஆள் வந்து நிக்கிறார், அவரை இப்ப கொஞ்சம் அட்வைஸ் பண்ணி அனுப்ப போறேன். மகனும் குடிய பிரச்சனை ஏனப்பா வார இரவு அனுப்பி விடுங்க, இரவு அனுப்புங்க. இந்த கசிப்புல குடிச்சு சவங்கள் சாகுகள்,
அங்கேயும் போய் யாரையோ திருத்து வந்தான். இவ்வளோ தங்கமான மனுஷரா இருக்குது.
குடி குடிய கெடுக்குமடாப்பா.
அதே டைலாக்கு அங்க போய் அடிக்குது. பாடமாக்கி வச்சிருக்குது போலடா.
ஒரு மனிதனா வாழுங்க உண்டாப்பா.
கொப்பியை பார்ப்போம். என்ன புத்தகம் ஏத்தானே முடிக்கணும் முடிக்கணும்ன்றது. குடியில் இருந்து மீண்டெழுவோம். அக்குட்டியின் தத்துவங்கள். குடியிலிருந்து மீண்டெழுறதுக்கு ஒரு புத்தாமை எழுதி வச்சுக்குதாப்பா. அந்த என்ன புத்தாம் இது? கொப்பியா கிடக்கப்பா. ஏ எந்த நாளும் குடிச்சு குடிச்சு போத்திலின்ற படம் தான் கண்ணுக்கு தெரியுது. திருடியில அடக்கு போத்தில். என்னடா தண்ணி ஆடுது போத்து. என்ன கோதாரியடாப்பா இது? என்ன என்ன சவமடா இது? அட துளைஞ்சு போவான். இதையோட முடிக்கோணும் முடிக்கோணும் பாதியாலும் கிடக்கு பாதி கிடக்கண்ட நீ இஞ்சா பாருடாப்பா. புத்தாத்துக்குள்ள கொண்டு வந்து நடுவுக்குள்ள வச்சிருக்கிறான் முழுக்க. அவன் ஒருதன் அங்கே ஒருதன் புத்தாத்துக்குள்ள இது பட்டி வச்சு கொண்டு போன மாதிரி இவன் வச்சிருக்கிறான். பரட்டு மிஞ்ச மினுக்கி ஒரு நாள் வரட்டு கிடக்குற மாதிரி கிடக்கு. சவங்கள் இதுகள் குடிக்குதுகள் எல்லாம் செய்துகள். பேஸ்புக்கில் ஒரு கதை கதைக்குதுகள், நேர்ல ஒரு கதை கதைக்குதுகள். பார்த்தா தலைகளா நடக்குது. எல்லாரையும் பார்த்து குடிக்காத குடிக்காத என்ற சனியெல்லாம் முழுக்க குடிச்சோண்டு தெரியுது. நாய வரட்டு மிடை நொறுக்கி வரணும் வரட்டு வரட்டு மிடை கால் பாதி முடிக்கிறார் பாதி.
அண்ணா இரவு அனுப்பி விடுங்க, இரவுக்கா யோசிக்காதீங்க. உங்களோட மகனை திருப்பு திருத்தி போட்டு ஒரு நல்ல மனிதனா அனுப்பி விடுறேன்,
ம் அனுப்பி போட்டு வேறு மிச்சம் குடிப்பார்.
சரியே?
என்ன சரி?
ஆ நாங்கள் தொடருவோம்.
ஆ என்ன சொல்லுங்க உங்களோட கதைகள்.
ஏடா இது முடிக்க வேணும்டா, அப்ப வாசிக்க வேண்டிய விஷயங்கள் கிடக்கு.
அது இப்ப முடியாதுங்க. இப்பதான் இவ்வளவு முடிஞ்சிருக்கு, இன்னும் கிடக்கு இவ்வளவு கொப்பி நாடி கட்.
என்னது எந்த நேரம் இந்த நினைப்பில் இருக்க கூடாது.
ஆ ம் மிரட்டு மிரட்டு மிரட்டு.
சொன்னாலும் எனக்கு கோபம் வருமன். விளங்குது? இதன கொப்பியை மடுத்த நீ அதுல அப்ப என்ன தலைகளா கிடக்கு?
இல்லை இல்லை நான் பார்த்தேன் சும்மா. ஆ சும்மா பார்த்தேன்.
என்ன பார்த்தது?
இதுல என்ன வெளியே கிடக்கணும் பாய்ச்சி.
ஏய் தொடக்கம் சொன்னானல்லோ.
ஆ ம் தொட்டா ஊத்துண்டுவோம்.
சரியோ?
ஆ இல்லை தொட்டா இப்போ பழுதாப்போம்.
என்ன என்ன பண்ணுதா போ?
இது இது கொப்பி ஊத்த விரண்டும். அதுக்கு தான் சொல்றீங்க.
கொப்பியில எடுத்து பார்த்திருக்கிறேன்.
இல்லை இல்லை நான் நான் சும்மா நசுமா விட்டு பார்த்தேன்.
அப்ப என்ன விட்டு பார்த்தது?
இதுக்குள்ள
இதுக்கு என்னடாக்கு? இதுக்கு முக்க பாசியில பார், குடியிலிருந்து மீண்டெழுவோம்.
அது வழி இல்லை, உள்ளுக்க வரணும்.
ஓ உள்ளுக்கு என்ன இதுகளெல்லாம் விளங்கானாப்பா உங்களுக்கு?
என்ன விளங்க? யாருக்கு விளங்காது?
உங்களுக்கு விளங்கானாப்பா?
எனக்கெல்லாம் விளங்கும்.
என்ன
பதினஞ்சு வருஷமா இதை பாக்குற எனக்கு விளங்காதா?
என்னது?
என்னடா திருடியில கிடக்கணும்? இது என்னடா இது?
有人。
எட்டி பாடுறா, இது என்ன கோதாரிக்கடா இது? ஆ
என்னடா வெட்டி வச்ச நீ எதுக்குல
வெட்டடா, யார் வெட்டி வச்சது? உங்க கொப்பிக்க நான் வந்து வெட்டி வைக்கிறோம். பாடுறா என்ன கிடக்குன்னு பாடுறா. இது என்ன சவமடா இது? இது என்ன சவம் இது? ஆ இது என்னடா இது?
கண்டுபிடிச்சு
ஒரு ஒரு பெரிய கொப்பி ஃபுல்லா கேட்டா வெட்டி போத்தல் கணக்கா வெட்டி வச்சுக்கிறா. இது என்னடா இது? இது என்ன கோதாரிக்கடா இது?
இது எனக்கே தெரியாமல் யாரோ செய்திருக்கிறாங்க.
ஆ அப்ப இதார் கொண்டு வந்து வச்சது? இதார் கொண்டு வந்து வச்சது?
இதுகள் மருந்துகள் அப்ப எனக்கு உடல் நலத்துக்கு
ம் யார் வச்சது இது? ஆ டேய், நீ ஏன் ஒரு பச்சை குடிகார்? ஆ மோட்டு குடி குடிக்கிற, புத்தாத்துக்குள்ள வெட்டி வச்சு குடிக்கிற அளவுக்கு குடிக்கிற, குடிச்சு போட்டு போற வாரவனுக்கு மறிச்சு நீ ஏன் குடிக்கிற? குடி குடியை கெடுக்கும், மது அருந்துதல் உடல் நலத்துக்கு கேடுன்னு விளக்கம் கொடுத்தோண்டு இருக்கிறீர்கள் நீங்கள். ஆ என்ன நாசமரத்த வேலையடா செய்து வச்சிருக்கீங்க? ஆ இது ஒரு படிச்சவன் செய்யற வேலையாடா இது? பாடுறா கொப்பிய, இப்படி ஒரு கொப்பி உலகத்துல எங்கேயாவது இருக்காடா இது? ஆ
அது எனக்கு தெரியாமலே யாரோ இது செய்திருக்கிறாங்க.
ஆ உனக்கு தெரியாமலே யாரோ இதுக்குள்ள வட்டி இதுக்குள்ள பாதிய காப்பத்துல வச்சு உனக்கு குடிக்க தந்திருக்கிறான்.
உனக்கு சொன்ன அந்த கொப்பி எடுக்க வேண்டாமன்.
ஆ அப்ப உன்ன மாதிரி ஆக்கள்கிட்ட வர்றவன் நிலைமையை யோசிச்சு பாடுறான். வெளியில போய் சொல்லப்படாண்டா. அப்ப நீ நீ செஞ்ச வேலை அப்படி நாசமான வேலை. நானாவது நேர்மையா வெளியில தெரிஞ்சு தெரிஞ்சு குடிக்கிறேன். நான் குடிக்கிறது ஊர் ஃபுல்லா தெரியும். நீ ஒளிச்சு ஒளிச்சு குடிக்கிற நசுவனி கள்ளரடா நீங்கள். ஆ மற்றவனை சொல்றது குடிக்காத கிளிக்காதன்னு சொல்லி போட்டு நீங்கள் இது அந்த கதையெல்லாம் எனக்கு தேவையில்லை.
சத்தம் போட்டு கதை மனுஷுக்கு தெரியும்.
நீ இப்ப என்ன கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணி எந்த நேரத்தை வீணடிச்சு போட்ட. இப்ப ரெண்டு மணி ஆச்சு, அங்க ஆபரேஷன் போட்டு இருப்பேன். நான் என்னட்டு போய் குடிக்கிறது வாங்கி என்னட்டு குடிக்கிறது? அப்ப ஒரு ரெண்டாயிரம் ரூபா எடுத்துட்டு அவ்வளவு ரெண்டாயிரம் ரூபா எடுத்துட்டு வா.
ரெண்டாயிரம் இப்ப இல்ல.
இப்ப இருக்குவா உனக்கு இந்த கொப்பி வாங்கி இவ்வளாம் இருந்து இரவிரவா வெட்ட தெரியுது, இவ்வளாம் வெட்டி முழுக்கா இருந்து இதுக்கு அடைஞ்சு வச்சு குடிக்க தெரியுது. உனக்கு ரெண்டாயிரம் ரூபாய் இல்ல, எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா அகதியா, முதல் காசு எடுத்துட்டு வாடா.
என்னடா இல்ல
என்ன ஒண்ணா இல்ல, எடுத்துட்டு வா அகதியா. அப்புறம் என்னத்துக்கு உனக்கு இது ஒரு கொப்பி, இது என்னத்துக்கு உனக்கு ஒரு கண்ணாடி, உனக்கு என்னத்துக்கு இந்த ஒரு குதிரை? ஆ குதிரையை கொண்டு போனா அது ரெண்டு போத்தல் கல்லு வாங்கலாம். ஒரு கண்ணாடி வேற, ஒரு கண்ணாடி மணிக்கூட கலட்டுறா, மணிக்கூட கண்ணா மணிக்கூட கையா கண்ட கண்ட இதில் குடிச்சு கொண்டு நார குடியார பயல்கள் மணிக்கூடு இருக்கணும், கண்டறியாத மணிக்கூடு. என்னதுக்கு இந்த கொப்பி? விட அவருக்கு ஒரு டேபிள் டேபிள் கதிரையை கொண்டு வந்து வீட்டை வைக்காதீங்க.
நானும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.